நீ இப்ப சொன்னீங்க அடையாளம் என்ன வரையில என்ன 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 என்ன
அதான் அடையாளம் வேற இல்லை. டிஷர்ட்டில் எங்கட கோவில் வேற இல்லை.
நீங்கள் சாப்பிட்டீங்களோ?
ஓ ம்
எங்க இருந்து வந்த நீங்கள்?
டூரிஸ்ட் ஃபேமிலியை பார்த்து நீ tamil தேசிய பெற்றாளர் காட்ட இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு.
இதுக்கே நான் இந்த பொழப்புக்கு வெள்ளையும் சொல்லையுமா தெரியணும். நான்
என்ன விளங்கே இல்லை. அவன் என்னத்துக்கு அப்படி செய்வான்?
வெள்ளை அடையாளம்னா கையத்துக்கு வேறையும் அடிச்சிருக்க கூடாது. தமிழ்நாட்டு அடையாளம்ன்றது இந்த ரோட்டரா குடிச்சு நிற்கிறது, வால்வெட்டு, கஞ்சா, அதுகளோ.
அடி அதுகள் வந்து எங்கட படியங்களை அப்படியே திட்டமிட்டு திசை மாட்டி இருக்கிறாங்க. அதெல்லாம் எங்கட அடையாளம் இல்லை. என்ன சொல்லு, என்னன்னு தெரியாம இல்லை கத்தி பிடிச்சி நிற்கிறாய்.
என்னதுக்கு நாங்க இப்ப இந்த போராட்டம் செய்யறோம்?
போங்க போட ஆர்ப்பாட்டங்க உங்களுக்கு.
சொன்னான் அப்போ
போங்க போங்க.
அப்படி இல்லை. அவன் எங்கட இடத்துக்குள்ள வந்து இருந்தால் எங்கட அடையாளங்களை போடணும். இல்லாட்டி நாங்கள் இப்படி தான் போராட்டம் பண்ணுவோம். பாம்பு ஏண்டா பிடிச்சிருவாங்க, பொம்பளை ஏண்டா விட்டுருவாங்க.
தமிழர் அடையாளங்கள் எங்கே?
இவேல் உதாரணம். தமிழரின் அடையாளம் எங்கே?
தமிழர் அடையாளம் எங்கே? தமிழர் அடையாளம் எங்கே?
தமிழரின் அடையாளம் எங்கே? தமிழரின் அடையாளம் எங்கே?
இவ்வளவு நேரத்துக்கு தான் கத்திட்டு இருக்கிறது.
இதுக்கே நான் இந்த பொழப்புக்கு வெள்ளையும் சொல்லையுமா தெரியணும். நான்
என்ன விளங்கே இல்லை. அவன் என்னத்துக்கு அப்படி செய்வான்?
இங்கே ஆதி காசு போட்டுருவா இல்லை இங்கே விசர்க்கதை அதுக்காதபடி ஏழு மணிலேருந்து நிற்கிறேன்.
போகிறேன், நானே ஒரு இதில் தான் வந்துருக்கேன். போகிறேன் போகிறேன், வருவான் தானே, போகிறேன்.
வானம் வருதுடா, வானம் வருது.
ஆ திருப்ப ஆ இவன் ஒருத்தனப்பா.
தமிழர் அடையாளம் எங்கே?
தமிழ் அடையாளம் எங்க?
தமிழர் அடையாளம் எங்கே? தமிழர் அடையாளம் எங்கே?
தமிழர் அடையாளம் எங்க? தம் அடையாளம் எங்கே?
தமிழர் அடையாளம் எங்கே? டே ஆதி, என்னதுக்கு நாங்க இப்ப இந்த போராட்டம் செய்யறோம்?
என்ன சொல்லு, என்னன்னு தெரியாம இல்லை கத்தி பிடிச்சி நிற்கிறாய்.
கூப்பிட்டேன்னு வந்தேன், சொல்லு என்னண்டு.
அடி இஞ்சி பேர் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட அடையாளங்களை பார்த்தீங்கன்னா இல்லாமல் செய்து கொண்டு நிற்கிறாங்க. சரியா? வாரவங்க போகிறவங்க இருக்கிறவங்க எல்லாம் நாசமாகி கொண்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அந்த கொஞ்சம் அடையாளம் இருக்குது. சரியா? யாழ்ப்பாணத்தில் அங்கே இருக்கிற எல்லா இடத்தையும் சுற்றி இப்போ யாழ்ப்பாணம் தான் ஒரு நெருப்பு இடமா இருக்குது. அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அடையாளத்தை அப்படியே ஒரு இழுத்து பிடிச்சோன்னு அதுக்காக தான் கத்து கத்து கத்து
உனக்குள்ள இவ்வளவு tamil பற்றெல்லாம் இருக்கா?
விளங்கி தமிழர் அடையாளம் எங்கே விளங்கில எவ்வளோ இன சின்னல்ல இருந்தே நான் இது ஆ அதான் நீ உன்னோட தெரியும் வச்சிருக்கோம்.
தமிழர் அடையாளம் எங்கே? நான் கூட உன்னை சாதாரணமா நினைச்சிட்டேன்டா. அடி மனசுல இவ்வளவு வச்சிருக்கா நீ.
எங்களோட அடையாளங்களை நாங்கள் தான் பாதுகாக்கணும். வேறு யார் பாதுகாக்கிறது?
சரி சரி, கத்து கத்து.
நீ உனக்கு அதான் நீ என்ன சொல்ல, அப்போ உனக்கு இப்போ இப்போவே தமிழ்கள் இல்லாமல் போகுது, இங்கிலீஷில் எல்லாம் காய்ச்சி பிடிச்சோ நிற்கிறீங்க. அடி எங்களோட தமிழோட அருமை தெரியுமா அடி உனக்கு? ஆ இப்போ இந்தியாவில் நீங்கள் வந்து அந்த சீரியலை பார்த்து விடிஞ்சா பொழுது போட்டால் விடிய அமர்த்தி விட்டால் பின்னாடி தான் ஆஃப் பண்ணுறேன் டிவி. அதெல்லாம் பார்த்து பார்த்து எங்களோட தமிழை நாசமாக்கி வச்சிருக்கிறீங்க. எங்களோட தமிழ் உனக்கு அருமை தெரியுமா உனக்கு? எப்படி எங்களோட tamil தெரியுமா? இங்கே ஒரு ஒரு கதை இருக்கு. எங்களோட tamil எப்படி கேட்குறாங்க ஒரு கதை இருக்கா?
நீங்கள் சாப்பிட்டீங்களோ?
ஓ ம்
எங்க இருந்து வந்த நீங்கள்?
டூரிஸ்ட் ஃபேமிலியை பார்த்து நீ நீ கதைக்கிறத ஃபோனில் அதான் சொல்கிறேன்.
இப்படிதானே கதைக்கிறாங்க இந்திய சினிமால எல்லாம்.
இந்த ஒரு உண்ட ஃபோனில் எடுத்து போட்டு பாரு எப்படி போட்டு சொது செட்டியால் எறிவா போல இருக்கு. எங்கட tamil அப்படியாடி? ஆ உங்களோட அம்மா அப்பா எப்படி கேட்குறாங்கன்னு போய் பாரு. எவ்வளோ ஒரு அருமையான tamil, அவ்வளோ பழமொழி அதெல்லாம் இருக்குது. இங்கிலீஷ் கிடையாது, அது கிடையாது. கத்து உனக்கு
எங்களின் அடையாளம் எங்கே?
வேற உன்னோட கதைச்சு நான் என்னென்ன சொல்லணும்ன்றே மறந்துனா. தமிழர் அடையாளம் எங்கே?
தமிழர் அடையாளம் எங்கே? எங்கள் அடையாளம் எங்கே?
எங்கே? கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த உனக்கு நான் இருக்க கிளாஸ் எடுக்க வேண்டி இருக்குது, எவ்வளவு காப்பாற்ற வேண்டியிருக்கு எங்களோட அடையாளம். தமிழர் அடையாளம் எங்கே?
தமிழர் அடையாளம் எங்கே? டேய் ஆதி, இந்த தமிழர் அடையாளம்ன்றது நீ சொல்ற ஒன்று ரெண்டுல வராம விடுது, அப்படியே அழிஞ்சு போகுதுண்டு.
ம் சொல்லு. ஆ
தமிழர் அடையாளம்ன்றது இந்த ரோட்ரா குடிச்சு நிக்கிறது, வால்வெட்டு, கஞ்சா, அதுகளோ.
அடி அதுகள் வந்து எங்களோட படியங்களை அப்படியே திட்டமிட்டு திசை மாட்டி இருக்கிறாங்க. அதெல்லாம் எங்களோட அடையாளம் இல்லை.
அப்ப என்ன தமிழர் அடையாளம்?
அதான் அதான் நீ அதான் புள்ளிங்கோவா தற்குறியா இருந்தால் அதான் பிரச்சனை.
நீ சொல்ல நீ சொல்ல நான் கேட்கிறேன்.
அட எங்களுக்குன்னு எவ்வளோ அடையாளம் இருக்குது தெரியுமா?
என்னது
கொஞ்சம் அடையாளத்தை இல்லாமல் வச்சுக்கிட்டாங்க. இருக்கிற அடையாளத்தையும் வச்சு நாங்கள் வச்சு பார்க்க தான் வேணும். அதுக்காக தான் நான் அந்த போராடிக்கொண்டு நிற்கிறேன். அவன் என்னென்ன அப்படி செய்யலாம் சொல்லு, என்னென்னு செய்யலாம்? அதுக்கு தான் ஆ
தமிழர் அடையாளம்
தமிழர் அடையாளம் எங்கே?
அடையாளம் எங்கே?
என்ன செஞ்சவங்க? யார் என்ன செஞ்சு கத்துறது?
அதாண்டி இந்த இதுதான் டிஷர்ட் ஒன்று டிஷர்ட் ஒன்று அடிச்சிருக்கணுமா? டிஷர்ட் அடிச்சிருக்கேன், எங்களோட அடையாளம் இல்லாமல் என்னத்துக்கு அடிப்பான் டிஷர்ட்?
என்ன செஞ்சவே?
விளங்கி இல்லை.
என்ன செஞ்சவே?
அதான் அதுக்கு தான் போராட்டம் செய்யணும். அவன் என்னென்ன அப்படி செய்யலாம்னு சொல்லேன்.
என்னடா செஞ்சவே?
அதான் அந்த இப்போ அடிச்சிருக்கணும் டிஷர்ட், அதான் அதுக்கு தான் இந்த போராட்டம் நடக்குது.
ஆதி டிஷர்ட் அடிச்ச நீங்களோ? டே இங்க எனக்கு மறக்காம ரெண்டு மீடியம் சைஸும்.
ஓ
உங்களுக்கு உனக்கு என்னடி? அடே அவளுக்கு போடுறது அப்பாவுக்கு எக்ஸல்லோடா எக்ஸல்.
அப்புறம் என்ன போடுறாரு? அப்புறம் சொல்லி நான் கொண்டு இப்போ நான் என்ன ஆ வந்தேன்னா அடியே இந்த இந்த தற்குறி மாதிரி காய்ச்சி பிடிச்சோம். அதுக்கு தான் போராட்டம் பண்ணிக்கோ நிற்கிறோம் இங்கே.
என்னடா டிஷர்ட் அடிச்சதுக்கு போராட்டம் பண்ணி சொன்னிக்கியே?
அதுக்கு தான் போராட்டம். எங்கட அடையாளம் இல்லாமல் என்னதுக்கு எனக்கு டிஷர்ட்டு?
அதை நீ உதுகே காய்ச்சி நிற்காத.
ஆ
டிஷர்ட்ல கஞ்சாவையும் நீ குடிக்கிறதையும் போட்டு போட்டோ எடுத்து போட்டு எப்படி இருக்கும் பிரிண்ட் அடிச்சா ஜோதிச்சு பாரு. மொக்கையா இருக்கும்டா விசாரா.
ரெண்டு என் கூட்டியம் வந்திருக்கேன் தெரியாதனமா. ம் கத்து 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 துளை
தமிழர் அடையாளம் எங்கே?
தமிழரின் அடையாளம் எங்கே?
எங்கே?
ஆதி அடையாளம்லாம் இருக்கட்டுமடா. ரெண்டு மணி நேரமா கத்தி தொண்டை தவிக்குது, ஒரு பெப்சி வாங்கிட்டு வா.
ம்
டேய் சரி சும்மா ஆயிட்டே அவன் பெப்சி போத்தல கம்புற அடையாளம் கேட்டு கொண்டு வந்துருவான்.
பின்ன எங்களோட அடையாளத்தை சில இடங்களை விட்டு கொடுக்கல. குழந்தை பிள்ளை தற்குறி மாதிரி காய்ச்சி பிடிச்சோன்னு என்ன கலைச்சி போட்டு மிச்சாக்களை எடுத்து விட்டுருவேன். சரியா? நீ ஒரு சமூக பொறுப்பானால் எங்களுடைய இனத்து மேலே பற்றுள்ளான்னு இன்னும் நான் கூப்பிட்டு வச்சிருக்கிறேன்.
அது நான் மட்டும் நினைச்சா காணுமேடா விசாரா.
ம்
சரி விடு, இப்போ என்ன பெப்சிக்கு தானே இதன்ற.
ஆ
சரி பெப்சி விடா கூட எனக்கு தெரியும், நெட்டு வாங்கி.
அதுக்கும் ஒரு போராட்டம் ஒன்று செய்யத்தாமனும். கத்து நீ முதல் கத்து.
தமிழரின் அடையாளம் எங்கே?
தமிழர் அடையாளம் எங்கே?
அடே ஆதி, அவனவனுக்கு ஆயிரம் ஜோடி இருக்குடா.
ம்
உனக்கு டிஷர்ட்டில் இது வரையில அது வரையில, டிஷர்ட்டில் அது வரையில இது வரையில ஒரு பிரச்சனையோட அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் வேற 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 ஆர்ப்பாட்டம் என்னத்துக்கு செய்யறான்னு தெரியாம போச்சுது. சரி சொல்லு, என்ன வரையில?
உனக்கு ஒவ்வொரு உனக்கு சொல்லி அவங்க சொல்லல மிச்சம்.
டேய் நீ எல்லாம் இப்ப சொன்னீங்க அடையாளம் என்ன வரையில என்ன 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 முழு வீடியோவிலையும் கோயில் வந்ததே இல்லையோ?
அதான் அடையாளம் வேற இல்லை. டிஷர்ட்டில் எங்களோட கோவில் வேற இல்லை,
உனக்கு இப்போ டிஷர்ட்ல வரையில அதான் ஒரு பிரச்சனையா கிடக்கு.
டிஷர்ட்டில் வேற இல்லை. டிஷர்ட்டில் வராட்டி என்னதுக்கு?
விசார் கதை கதைக்காத டிஷர்ட்ல வராடி நீ அடிச்சு தனியா போட்டு வந்து தெரியும் விசார்.
அப்படி இல்லை. அவன் எங்களோட இடத்துக்குள்ள வந்து இருந்தால் எங்களோட அடையாளங்களும் போடணும். இல்லாட்டி நாங்களும் இப்படி தான் போராட்டம் பண்ணுவோம். லட்சணம் அஞ்சு பேர் எங்கட அடையாளங்கள் வராம என்னத்துக்கு போய் டிஷர்ட் அடிப்பான் இவ? அடிச்சா ஒழுங்கா அடிக்கணும், இல்லாட்டி பேயாம இருக்கணும்.
அது எனக்கு அது பேத்தனமா காய்ச்சினா பிசராக்கிடும். உத்தூடு டிஷர்ட்ல அந்த அடையாளம் இந்த அடையாளம் எல்லா அடையாளம் வரும்னா என்னடா வரும் பேயா? அதுக்கு பெரிய உத்தூடு சரம் தான் அடிக்க வேணும், எல்லா அடையாளங்களையும் போட்டு குவிக்கிறது.
அடிக்க சொல்லு, அடிக்க சொல்லு. எங்களுக்கு எல்லா அடையாளம் வரணும், இல்லாட்டி பே சத்தம் போடாம இருக்கணும்.
டேய் நீ நான் சொன்னான் பெப்சி போனா நெட்டோ வாங்கு, போய் வாங்கணும்.
மக்கள்
அப்போ நான் கதைக்க விரும்பல ஒன்று.
என்ன இரண்டு இது என்னன்னு தெரியாம
இந்த எல்லா அடையாளம் கையிட்டு வேறையும் அடிச்சிருக்க கூடாதுல.
இங்கே வேறு மிச்ச கதை வச்சு பிடிச்சோன்னு இப்போ இப்போ என்ன அலுவலாக வந்தோனையோ அதை மட்டும் கதை சரியா? மிச்ச கதையெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை.
இல்லடா கையிட்டே முக்கியம் தானே சொன்னேன்.
உங்களை மாதிரி ஆட்கள் தற்கொலைத்தனமாக இருந்தால் அதே மாதிரி அடையாளங்கள்லாம் போடுவீங்க. நீங்கள் மூடிக்கொண்டு கத்து போனா
சரி சரி போய் பெப்சி வாங்க. தமிழர் அடையாளம் எங்கே?
தமிழர் அடையாளம் எங்கே?
அது இங்கே இது ஒரு கொஞ்சம் நேரம் வச்சுருவாங்க புரியா?
நீ இந்தா இது ரெண்டு நிமிஷம் தான் நான் உள்ள போகிறேன். நீ இந்தா இதோட இதில் கூப்பிட நேரத்துக்கு நான் பெய்யாமல் நான் தனியாக எல்லா போட்டையும் வச்சுக்கொண்டு உண்ணா வேற இருந்திருக்கலாம். போ போ, யாரும் உங்களை கூப்பிட இங்கே வேற சொல்லி
நீதான்.
வந்து வாட்சி இருக்கிறது செம்மறிய ஒரு அடையாளத்தை காப்பாற்றுறேன்டா வாங்குவானப்பா. நானே இல்லாத இது கொண்டு இருக்கிறதா வந்து வாட்சி இருக்குது. நான் தான் தனியாக இருந்து கத்தணும் போல இருக்கு. எங்கே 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 தமிழர் நாடு இதுதான் ஒருத்தன் எந்த நேரம் பார்த்தாலும் கத்திக்கொண்டு சோடா சுடிச்சு குடிச்சு கத்துவா. தமிழன் அடையாளம் எங்கே? ம் தனியாக கத்து ஒரு மாதிரி பார்க்குறான். அடியே தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பண்ணாலும் வாங்கடி. இங்கே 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 வா லட்சணா மாதிரி இங்கே வா. கொஞ்ச நேரம் பண்ணாலும் வா. ஓ எல்லாம் வாங்கி தரலாம் பா. தனியாக கத்தா ரோட்டால் போகிறாங்க மா வா. இந்த இது இது நீ தான் எழுதி இங்கே வா போடு. இந்த tamil தேசிய பெற்றாளர் காட்ட இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அக்கா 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 கொஞ்ச நேரம் வந்து கத்தி போட்டு போங்க. எடுத்து ஃபோட்டோ போட்டு ஃபேஸ்புக்கில் அடிபட்டா தான் நம்புவாங்க. போடுங்க. ஒரு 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 ரீல்ஸ் ஒன்று எடுக்கணும், அதை எடுத்து போட்டு தான் போடணும். அதுக்கு தக்க மாதிரி கற்றுங்க சரியா? அண்ணா அண்ணா இருக்கா எடுங்க, வீடியோ எடுங்க. ஒரு ரீல்ஸுக்கு தக்க மாதிரி இருக்கா கற்றுங்க சரியா?
ம்
சரி ஓகே.
தமிழர் அடையாளம் எங்கே?
தமிழனின் அடையாளம் எங்கு?
தமிழர் அடையாளம் எங்கே?
தமிழனின் அடையாளம் கொஞ்சம் ஒரு பார்க்குற மாதிரி உச்சாம செய்யுங்கோ. ஒரு எங்களுக்கு இதாக தான் நான் கத்தி பிடிச்சோம் நிற்கிறேன். ஆ ஒரு ரீல்ஸ் எடுக்கிற மாதிரி கற்று.
ரீல்ஸா சொல்லியிருக்கலாம்.
ஆ
நான் வீட்டு இருந்து வரக்குள்ள கொஞ்சம் மேக்கப் கேக்கப் போட்டு வடியா வந்திருப்பேன்.
டிக்டாக்ல போடுறதுக்கு
ஐயோ டிக்டாக்ல யார் போடுறது?
அப்போ
அதெல்லாம் விசர்கள் எல்லாம் போட்டு கொண்டு நிற்குங்க. வெளிநாட்டுல இவர் நிற்கிறார். இவர் சொன்னவர் வந்து ஒரு நாலஞ்சு போராட்டத்துல போய் நின்று ஒரு ரெண்டு மூணு வீடியோ எடுத்து போட்டாதான் அந்த அரசாங்கம் வந்து எடுக்குமாமா.
எடுக்குமாமா? அப்படி தான் அவர் போனார்.
ஓ
இது என்னடா அப்படி கொலையா கிடக்கு? அப்ப நானும் போகலாம் ஒரு
எல்லாரும் போலாம். எடுத்து எனக்கு ஒருக்கா ஷேர் பண்ணி விடுவீங்களா வாட்ஸ்அப்ல?
அடி அவன் அவன் அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி கொண்டு நிற்கிறான். நீ என்ன இங்கே குட்டாங்க சேட்டப்பட்டு கொண்டு நிற்கிற? ஆ
எவ்வளவு நாளைக்கு தான் இந்த நாட்டிலே இருந்து போராடு நான்? தமிழர் அடையாளம் எங்கே? தமிழர் அடையாளம் எங்கே?
தமிழர் அடையாளம்
தமிழர் அடையாளம் எங்கே?
எங்கள் அடையாளம் எங்கே?
தமிழர் அடையாளம் எங்கே? சிஐடி போல இருக்கு.
என்னது?
சிஏ போலீஸ் சிஐடி போல இருக்கு.
ஒளிக ஒளிக
போலி சதாச்சார மொழிக.
சே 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 அதுக்கு பேர் அராஜகம் அடி, அராஜகம்.
ஒளிக ஒளிக.
அது அது நான் சும்மா அந்த பிடி
யாரும் சும்மா
எங்கே எங்கள் அடையாளங்கள்?
இந்த இதை இதை பிடி இதை பிடி. ஆம்பளை ஏண்டா பிடிச்சிருவாங்க, பொம்பளை ஏண்டா விட்டுருவாங்க. பிடி.
தமிழர் அடையாளங்கள் எங்கே?
இவேல் உதாரணம்.
நீங்கள் திருப்பி பிடிக்கணும், மற்ற மூலமாக பிடிக்கணும். ஏற்பாடும் செய்கிறீங்களே.
ம்
யாழ்ப்பாணத்துன் சிங்கள புள்ளிகள் ஏற்பாடம் செய்யணும் முதல்ல. நீங்கள் எங்கே வந்திருக்கிறீங்க? அங்கே தமிழில் எழுதுகிறாங்க.
நாங்கள் யாழ்ப்பாணம் தான்.
யாழ்ப்பாணம் தானே?
ம்
அப்போ அங்கே அந்த போயாண்டு காண இல்லை.
போயாடு நாங்கள் வந்து எல்லாரும் வந்து நாங்கள் அதால் போனாங்க எல்லாம் உள்ள உள்ள உள்ள
எங்கே இருந்தீங்க? யார் வந்தீங்க?
நாங்கள் பின்பக்கத்தால வந்து
மூன்றாம் அடி
ஓ மூன்றாம் மணி நின்றாங்க எல்லாம் எல்லாம்.
எங்கே?
மூன்றாம் அடி மூன்றாம் அடி.
ஆனால் நின்றபடியாக எல்லாம் பார்த்து தான் நாங்கள் இங்கே.
மூன்றாம் மாடி பின்பக்கமோ?
ஓ
எங்கே நின்ற நீங்கள்?
இந்த புது கடை திறந்துருந்தாங்களே.
அது ஆ அதில் தான் பார்த்து இந்த ஒன்றுமே இல்லை.
அட விசுக்கோத்துகள் புதுக்கடையை திறந்து நாங்கள் தையிட்டியில் எவ்வளோ பிரச்சனை இருந்தோம்.
ஆ
தையிட்டியில் எவ்வளோ புதுக்கடையில் இருந்தீங்களா? விசுக்கோத்து கூட்டங்கள் எங்கே? அதுக்குள்ள என்ன எழுதி வச்சுருக்கீங்க? இது என்ன எழுதி வச்சுருக்கீங்க?
அது அதுதான் அழியுது.
நீங்கள் தமிழரே நீங்கள் என்னதுக்கு உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் யார் உங்களுக்கு காசு இருந்தெல்லாம் விட்டு இதில் நிற்க சொல்லி ஆ யார்கிட்ட காசு பண்ணி போட்டு வந்து நிற்கிறீங்க இதில்?
காசு எங்கட அடையாளம் இல்லை, அதான்
ஐயா ஐயா டைம் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது ஐயா.
உங்களோட அடையாளம் என்ன? உங்களோட அடையாளம் என்ன அடையாளம் உங்களோட?
எங்கட அடையாளம் போட இல்லை, எங்கட அடையாளம் போட இல்லை.
என்னடா உங்களோட அடையாளம்?
அதால் கத்தி எங்கட அடையாளம்னா எங்கட யாழ்ப்பாணத்தில் இருக்க எல்லாம் பெறணும், இல்லாட்டி போராட்டம் பண்ணுவோம்.
ஏன் என்ன உங்களோட அடையாளம்? பிள்ளைங்க இல்லை.
யாழ்ப்பாணத்துக்கு எல்லா அடையாளம் பெறணும், இல்லாட்டி போராட்டம் பண்ணுவோம்.
என்னத்துக்கு உங்களோட யாழ்ப்பாணத்துக்கு அடையாளம் ஏன் பெறணும், ஏன் போடணும்?
ஏன் யாழ்ப்பாணம் வந்து கொட்டத்துல போட தெரியுது, யாழ்ப்பாணத்துல அடையாளம் போட தெரியாதா?
அடையாளம் போட தெரியும். இப்படி இப்படி தான் அண்ணன் அண்ணன் எங்கட அடையாளம் போடாட்டி தான் போடா நாண்டே போனாங்க போயாண்டு போனாங்க.
யாழ்ப்பாணம் வந்து சும்மா சும்மா ஏரியா இல்ல.
என்ன உங்களோட அடையாளம்?
எங்கட அடையாளம் எல்லாம் பெறணும்.
இது என்னடா எழுதி வச்சுருக்கீங்க? இது உங்களோட அடையாளம் என்னடா எழுதி வச்சுருக்கீங்க?
அது என்ன
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகும்
அது அது
ஆ
நிறைய போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும்.
அது
ம் சரி, நீ என்ன சொல்லுது? என்ன சொல்லுது?
எங்கட அடையாளம் இல்லாட்டி இப்படி தான் போராட்டம் பண்ணுவோம். சரி, ஒன்று செய்தால் வடிவாச்சிக்கணும், இல்லாட்டி ராங்கி செய்வோம்.
ஏ என்ன உங்களோட அடையாளம்?
எங்கட அடையாளம் இல்லை. நீங்கள் எனக்கு தெரியும், நீங்கள் யாருன்னு தெரியும் எனக்கு.
ஓ யார் யார்
நீ கத்தரு கத்தரு இனத்துவேசி ஒழிய
ஒளிக ஒளிக.
யார் இன்னொரு தோசி?
நீ தாண்டா இனத்துவேசி ஒழிய.
அடே அடே, நான் ஒரிஜினல் யாழ்ப்பாணம் தான்டா,
ஐயோ
ம் ஒரிஜினல் யாழ்ப்பாணம் தானே.
ஒரிஜினல் யாழ்ப்பாணம் தானா நான்?
அப்படியே குழப்புறீங்க, போராட்டம் ஏன்டா குழப்புறீங்க?
சரியோ, ஒரிஜினல் யாழ்ப்பாணம் தான்.
அப்ப வந்து எங்களுக்கு பின்னுக்கு நில்லுங்க, முன்னுக்கு நின்னு என்னத்துக்கு களி வைக்கிறீங்க?
ஆ நீங்கள் என்னதுக்கு என்னதுக்கு போராட்டம் செய்யுங்க? சி குதிரை கொண்டு வாங்கல குப்பை கூட்டங்கள் வந்து முதல்ல ஒரு போராட்டம் சொல்லி நாளைக்கு நாளைக்கு என்னொன்று வந்து போடுவான். அதில் நெருப்பட்டிக்காரன் ஒன்று கொம்பனி அடிப்பான், அதில் இல்லைன்னு சொல்லி வந்து நிற்பீங்க நாளை அந்த பக்கத்தில். ஏண்டா பைத்தியங்கள் பைத்தியங்கள். உங்களோட நில மிஞ்சாலி பக்கத்தால் ஒரு பக்கத்தால் போகுது, அங்காளி பக்கத்தால் மதம்னு சொல்லி எல்லாத்தையும் கொண்டு வராங்க. அவன் வந்து டிஷர்ட் அடிச்சு போட்டாண்டி இதில் வந்து நீங்கள் நிற்கிறீங்க. உங்களுக்கு வெக்கம் இல்லையா உங்களுக்கு? ஆ நாயலே அங்கே ஏற்பாட்டம் அங்கே வருஷக்கணக்கா நாள் கணக்கா அங்கே காணாமல் ஆக்கப்பட்டு அங்கே கிடக்குது. அங்கே போய் நில்லுங்க. பத்தாத்துக்கு நிலத்தை கொண்டு வராங்க அஞ்சாயிரம் பத்தால் தையிட்டி பக்கத்தால். ஆ வந்து என்னத்துக்கு ஏற்பாட்டம் செய்யறது? ஏன் வந்து ஏற்பாட்டம் செய்து நிற்கிறீங்க? ஒழிக்கணுங்களா முதல் எல்லாம் போ போகலாம் கொண்டா எல்லாம் கொண்டா போங்க போங்க.
அது புடி புடி.
உங்களோட ஏற்பாட்டாங்க உங்களுக்கு போங்க போங்க.
அது சொன்னான் அப்போ.
கூட்டாங்க கூட்டாங்க வந்து என்னத்துக்கு ஏற்பாட்டம் செய்ய வேண்டியா வந்துட்டீங்க இங்கே. இதில் கொண்டு இங்கே இங்கே.
இது டாட்டி டோஸ், டாட்டி டோஸ், இது டாட்டி டோஸ், டாட்டி டோஸ், டாட்டி டோஸ், டாட்டி டோஸ், டாட்டி டோஸ், டாட்டி டோஸ், டாட்டி டோஸ்.